வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் பார்ட் தேர்ட்டி டூ பார்க்க போகிறோம். மட்டை வைத்து கட்டுதல், ஒருவன் குறைவை தாக்கி பேசுதல், ஆப்ஷன் ஏ. மட்டை அடித்தல், தீர்மானமாக விடை சொல்லுதல், ஆப்ஷன் பி. மணிக்கணக்கு அப்படின்னா கடிகாரம் படி உள்ள ஒழுங்கு, ஆப்ஷன் சி. மண்டை கருவம், அவனுக்கு ரொம்ப ஹெட் வெயிட் ஹெட் வெயிட் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதான் மண்டைக்கருவம் பிடிச்சவன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் மிக செருக்கு. மத்திடுதல் அப்படின்னா இப்போ தயிரில் மத்திட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், மத்திட்டு கடைஞ்சி தான் நம்மளுக்கு மோர் வரும். ஸோ மத்திடுதல்னா கடைதல், ஆப்ஷன் ஏ. மல்லு கட்டுதல் அப்படின்னா கட்டாயப்படுத்துதல், இவங்ககிட்ட மல்லு கட்டுறதே எனக்கு பொழப்பா போச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் ஆப்ஷன் பி. மழை வரம் கூறுதல் அப்படின்னா மழை பெய்யா தொழில், ஆப்ஷன் சி. மணப்பால் குடித்தல், கை கூடாதவற்றை பற்றி நெடுக எண்ணி அகம மகிழ்தல். அதாவது ஒரு விஷயம் நடக்காதுன்னு தெரியும் அவங்களுக்கு, ஆனாலும் அதை அந்த விஷயத்தை நினச்சி கற்பனை பண்ணி அவங்க உள்ளுக்குள்ள மகிழ்ந்துக்கிறாங்க இல்லையா, அதுதான். ஸோ ஆப்ஷன் ஏ, கை கூடாதவற்றை பற்றி நெடுக எண்ணி அகமகிழ்தல். மனம் போன போக்கு, அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்தை சென்ற வழியை செல்லுகை, ஆப்ஷன் ஏ. மன்றாடுதல், உங்ககிட்ட மன்றாடி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான். ஸோ ஆப்ஷன் பி, குறையிறந்து வேண்டுதல். மாட்டுக்கார பயல் அப்படின்னா ஆப்ஷன் சி, பயனற்றவன். மாட்டுவித்தல் அப்படின்னா அரிய செய்தல், சேர்த்து வைத்தல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. மிகுத்து சொல்லுதல் அப்படின்னா அழுத்தி கூறுகை, விதந்து கூறுகை, ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. மீ கூறுதல் அப்படின்னா அதிகமாதல், ஆப்ஷன் சி. முகம் கருகுதல், சினத்தால் முகம் கன்றுதல். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேருக்குலாம் கோவம் வந்து வச்சுக்கோங்க, மூஞ்செல்லாம் அப்படியே செவந்து போயிடும், ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆயிரும் இல்லைங்களா, அதுதான் சினத்தால் முகம் கன்றுதல், ஆப்ஷன் ஏ. முகம் கவிழ்தல் அப்படின்னா இப்போ நாணம் முதலியவற்றால் தலை குனிதல், அதுதான் முகம் கவிழ்தலுக்கான விடை, ஆப்ஷன் பி. முகம் காணுதல் அப்படின்னா ஆப்ஷன் ஏ, கட்டி உடைவதற்கு முன் வாய் வைத்தல். முகம் கொடுத்தல் அப்படின்னா செவி சாய்த்தல், செல்லம் கொடுத்தல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. முகமுகமாய் அப்படின்னா நேருக்கு நேராய், ஆப்ஷன் ஏ. முகமறிதல் அப்படின்னா தாட்சணியமாறுதல், மனநோதல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி.
முக்கி முனகுதல் அப்படின்னா மனமின்மை காட்டி முணுமுணுத்தல், மிக துன்புறுதல். Option D. முட்டி கொள்ளுதல் அப்படின்னா இதற்கான விடை பெருமுயற்சி எடுத்தல். Option A. முறைத்து பார்த்தல் அப்படின்னா ஏற விழித்து நோக்குதல். Option B. முன்னுக்கு வருதல் அப்படின்னா அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வளர்ச்சி அடைதல், உயர்நிலை அடைதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. மூச்சு காட்டுதல் அப்படின்னா ஆளரவம் செய்தல். Option A. மூக்கில் வேர்த்தல், முன் அடையாளம் தெரிதல். Option B. மூக்கை சொறிதல் அப்படின்னா எளிமை காட்டுதல். Option C. மூச்சு பிடித்தல் அப்படின்னா தீவிரமாக முயலுதல். மூச்சு பேச்சு அப்படின்னா நெடுஞ்சான் கிடையா மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கிறான் அப்படிங்கிறீங்க இல்லையா, அதற்கு உயிருக்குன் சாடையாய். Option B. மூடி வைத்தல்னா மறைத்து வைத்தல். Option C. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கை சரக்கு. இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்க அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ், டெஸ்ட், ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.